Welcome to Tamil Guru Academy YouTube channel. இந்த சேனலில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு யூஜிடிஆர்பிக்கோ pgtrb Tamil க்கோ படிக்கிறவங்களாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்களை பாருங்கள், அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புலமை இலக்கணத்தில் மரபியல்புலேருந்து பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்துலேருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் நியூ டாபிக் உண்டான 9th and 10th யூனிட்டுக்குண்டான மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். மரபியல்பு இது வரைக்கும் ஒரு 6 நூற்பா பார்த்துருப்போம். அது என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகேப் பார்த்துடலாம். புலமையிற் கரவதியிற் நலம் புகன்றனம் மரபியல்பதனையும் வகுத்தோம். இது வரைக்கும் நம்ம தவறியல்பு பற்றி பார்த்தோம். இனி அடுத்தது மரபியல்பு. புலவர்கள் என்னென்ன தவறுகள்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத இதுவரைக்கும் பார்த்தோம். இனி அடுத்தது மரபியல்பு பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அடுத்தது தெய்வமும் புலமை திருவுருவம் என்று, தெய்வமும் எப்படிப்பட்டவன், சிறந்த அறிவாளவன் அப்படிங்கிறத ஒரு புலவன் உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது இதில் ஒவ்வொரு கடவுளும் புலவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதில் சிவன் பாணனும் தருமியும், பாணபத்திரனுக்கு சொல்லி கொடுத்தது, தருமிக்கு சொல்லிக் கொடுத்தது, பெத்தானுக்கு சொல்லி கொடுத்தது. இதை சொல்லி கொடுத்ததுனால நானும் ஒரு அவங்க சொல்லி கொடுத்ததுக்காக நான் வந்து பாட்டு இயற்றதுனால நானும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்லுவார் இந்த இடத்துல சிவன். அடுத்தது கண்டாயோ அப்படிங்கிற ஒரு பாட்டை பாடுதல் மூலமாக ஒரு மீனவ பெண்ணாக வந்து உமாதேவி பாடியதுனால அவரும் எனது ஒரு புலவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இதில் முருகப்பெருமான் பலருக்கு பாடல் அடிகள் எடுத்து கொடுத்ததுனால நானும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இதில் கலைமகள் சொல்லுவாங்க, நானும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது வரைக்கும் சிவன், உமாதேவி, முருகன், கலைமகள் இவங்கெல்லாம் தாங்களும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வரக்கூடியது தேவர்கள். தேவர்களும் தாங்களும் ஒரு புலவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்னது, பாடல் பாட தெரியாதவர்கள், பாடல் இயற்றாதவர்கள். ஆனால் அவங்களும் என்னது, தாங்களும் ஒரு புலவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுவரும் தமிழ் பா புகழா புத்தேலினரும் புலவோர் என்னும் பெயர்க்கு இச்சித்து அணிந்து கொண்டனர். தாங்கள் ஒரு பாடல் எழுதாமையும் ஆனால் என்ன பண்ணிக்கிட்டாங்க, தாங்களும் ஒரு புலவர்கள் அப்படின்னு அணிந்து கொண்டமை இந்த புவி அறியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுவரும் தமிழ் பா புகழா புத்தேலினரும், அந்த இணையற்ற அந்த தமிழ் கவிஞர்கள் வந்து பாடல்களை இயற்றாங்க. ஆனால் அப்படி இயற்றாத புகழாத இருக்கக்கூடிய அந்த தேவர்களும் என்ன பண்ணுறாங்க, புலவோர், நாங்களும் ஒரு புலவர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்படின்னு சொன்னதை இந்த உலகம் அறியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நூற்பா, முத்தமிழ் புலமை முனிக்கோன் பாடலில் பெய்வளை திருமகள் பின் தொடர்ந்தனளே.
முத்தமிழ் புலமை முனிக்கோன், இது வந்து அகத்தியரை குறிக்குது. முனிக்கோன் அப்படிங்கிறது அகத்தியன். அந்த அகத்தியரினுடைய பாடலை கேட்டு திருமகள் வந்து பின்தொடர்ந்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல திருமகளை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது சென்னா புலவன் செப்பிய பாடலில் மாயவன் குடி போய் வந்தனன் அன்றே. இந்த இடத்துல மாயவன் அப்படிங்கிறது திருமால். இப்போ மேலே பார்த்தது திருமகள், இங்கே பார்க்கறது திருமால். இந்த திருமால் ஒரு இடத்துக்கு போய் இன்னொரு இடத்துக்கு வருவார். எந்த இடத்துலனா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமால் என்னது சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா திருமழிசை ஆழ்வார் பாடக்கூடிய பாடலை கேட்டு, என்ன பாடல், கணிக்கண்ணன் போகின்றான் பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் வந்ததுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு கணிக்கண்ணன் போக்கு ஒழிந்தான் வந்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல் பாடியதை சொல்கிறாங்க. இந்த இடத்துல யாரை சொல்கிறாங்க அப்படின்னா திருமால். இந்த இடத்துல திருமகள், இந்த இடத்துல கலைமகள். சாரி, இந்த இடத்துல இந்திரர்களை சொல்கிறாங்க. இனி அடுத்து வரக்கூடிய நூற்பாக்களில் வந்து சமயக்குறவர்கள், ஆழ்வார்களை பற்றி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்டில் வந்து யாரை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா திருஞான சம்பந்தர் பற்றி சொல்லுவாங்க. என்பு பெண்ணாகவும் ஈனச் சமணர் வன்கழு ஏறவும் மறை கதவு அடைக்கவும் கழியூர் புலவன் களரினன் தமிழே. ஸோ அந்த கழியூர் புலவன் அப்படிங்கிறது இந்த இடத்துல திருஞான சம்பந்தரை சொல்கிறாங்க. அவர் பாடிய பாடல்கள் தேவார பதிகங்களை சொல்கிறாங்க. எது எதுக்காக பாடினார் அப்படின்னு சொல்கிற பொழுது ஒரு 3 கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு என்பு பெண்ணாகவும், எலும்பு கூடாக இருந்த அந்த எலும்பாக இருந்த அந்த பெண்ணை என்ன பண்ணார் அப்படின்னா உயிருள்ள பெண்ணாக மாற்றினார். அடுத்தது ஈனச்சமணர் வன்கழு கழு ஏறவும், அந்த ஈனச்சமணர்கள் 8000 சமணர்களை என்ன பண்ணார் அப்படின்னா கழுவேற்ற செய்தார் அந்த மதுரையில். அடுத்தது மறைக்கதவு அடைக்கவும் பாடினார். இந்த இடத்துல மறைக்கதவு அடைக்க திருமறை காட்டில் அவர் பாடுவார். ஸோ அந்த இத்தகைய தேவார பதிகங்களை பாடியவர் திருஞான சம்பந்தர். இப்போ திருஞான சம்பந்தரை சொல்லிட்டாங்க. அடுத்தது இந்த நூற்பால திருநாவுக்கரசரை சொல்லுவார். நீற்றறை குளிரவும் நெடுங்கை வேலம் அஞ்சவும் கற்றூன் ஆழியில் மிதப்பவும் பைந்தமிழ் பாடல் பகர்ந்தனன் ஒருவனே. ஸோ இந்த வரிகளை கேட்டாவே அவங்க யாரை பற்றி சொல்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட முடியும். நீற்றறை குளிரவும் அப்படிங்கிற போதே திருநாவுக்கரசரை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சுண்ணாம்பு கல் அந்த செவுத்துக்குள்ளே உள்ளே வச்சு அவரை பண்ணுவாங்க. ஸோ அதை என்ன பண்ணார் சிவன்? குளிரச் செய்தார், குளிர்ந்திருக்கவும் செய்தார். நெடுங்கை வேலம் அஞ்சவும், அந்த கொல்லும் பொருட்டு என்ன பண்ணாங்க, யானையை வந்து கொல்ற அளவுக்கு அந்த அஞ்சும்படியாக செஞ்சாங்க. அப்படிப்பட்ட அந்த யானை என்னாகும், கம்முன்னு போயிடும்.
அடுத்தது கற்றூன் ஆழியில் மிதப்பவும், கல்ல கல்லால் கட்டி அவர் கட்டி கடலுக்குள்ளே போட்டாலும் அவர் எப்படி இருந்தார்? தெப்பமாக மிதந்தார். ஸோ அப்படி பாடிய பாடல்கள் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். ஸோ திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசரை முடிச்சிட்டாங்க. அடுத்த நூற்பா சுந்தரர் பற்றி சொல்லுவாங்க. பரமன் பாங்கனாகவும் முதலை உண்ட பிள்ளை உயர்ச்சியோடு ஒளிரவும் நாவலூர் புலவன் நவின்றனன் நன்றே. நாவலூர் புலவன் சுந்தரர். பரமன் பாங்கனாகவும் சிவபெருமானே இவருக்கு நண்பராகவும், முதலை உண்ட பிள்ளை உயர்ச்சியோடு ஒளிரவும், பல வருஷத்துக்கு முன்னாடி முதலையால் இறந்து போன அந்த சிறுவன் என்ன பண்றார்? உயிர் தெழ செய்வதற்காக நன்றாக நல்ல தேவார பதிகங்களை பாடி அருளினார் இந்த இடத்துல சுந்தரர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மாணிக்க வாசகரை பற்றி சொல்றாங்க. பன்னாடு உடையவன் பாண்டி நாடே உடையேன் என்ன வந்து உரிமையோடு எழுதவும் வாதவூர் புலவன் வழங்கினன் தமிழே. வாதவூர்ல இருக்கக்கூடிய அந்த மாணிக்க வாசகருக்கு எந்நாட்டவர்க்கும் இறைவனாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானே வந்து தென்னாடு உடையவராக வந்து என்ன பண்றார்? அவரே பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல அவர் எழுதும்படி செய்த செயலை இந்த இடத்துல சொல்றாங்க. இந்த இடத்துல திருநாவு மாணிக்க வாசகரை சொல்றாங்க. அடுத்தது ஆழ்வார்களை பற்றி பாடின நூற்பா 10 பாவலர். பைந்துழாய் போல 10 பாவலர் செப்பிய தமிழ்நூல் தேறி பற்பலர் விரசைக்கு அப்பால் மேவினர் அன்றே. பைந்துழாய் போல 10 பாவலர்கள். அந்த 10 பாவலர்கள் வந்து என்ன ஆனாங்க அப்படின்னா 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடினாங்க. அந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடிய பற்பலர், அந்த பற்பலரும் எங்க போனாங்க அப்படின்னா விரசைக்கு அப்பால் மேவினர் அப்படின்னு சொல்றாங்க. விரசை அப்படிங்கிறது வைகுந்தத்திற்கு செல்லும் வழியில் குறுக்கீடாக இருக்கக்கூடிய ஒரு ஆறு. அந்த ஆறை கடந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வைகுந்த பதவியை அடைந்தனர். யாரு அடைஞ்சாங்க? 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடிய பலர் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மூவகை கழகத்து 5439 புலவர் வாழ்ந்தனர் அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த காலத்துல சங்க காலம், இடைச்சங்க காலம், தலைச்சங்க காலம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலங்களில் எத்தனை புலவர்கள் இருந்தாங்க அப்படின்னு டோட்டலாக சொல்கிறாங்க. 5439 புலவர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் தலைச்சங்கத்தில் 4900 புலவர்களும் இடைச்சங்கத்தில் 490 புலவர்களும் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடைச்சங்கத்தில் 49 புலவர்கள் இருந்ததை சொல்கிறாங்க. அடுத்தது பொற்றாமரையிற் பொருவரும் பொதுநூல் வைத்து வென்று அலிகூர் வல்லவன் புலமை தமிழுடை பலர்க்கும் தாயென தகுமை. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டினே கேட்கலாம். தமிழுடை பலர்க்கும் தாயென கருதக்கூடியவர் யார்? யார் அப்படின்னா வள்ளுவன். இணையற்றதும் இந்த எக்காலத்திற்கும் எவ்விடத்திற்கும் எந்த ஒரு சமயத்தாரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய வகையில் அமைந்தது தான் அந்த திருக்குறள். அந்த திருக்குறளை மதுரை பொற்றாமரை குளத்திலுள்ள சங்கப்பலகையில் வைத்து அந்த தமிழை அரங்கேற்றியவர்கள், அந்த தமிழை வைத்தவர்கள், அந்த தமிழை கொடுத்த திருவள்ளுவர் எப்படிப்பட்டவர்? தமிழ் உடை பலர்க்கும் தாய் என தகுமே. அவர் வந்து இத்தகைய புலவர்களுக்கும் ஒரு தாயாக விளங்கக்கூடியவர் அந்த வள்ளுவர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது படு பலா உருள் பனை பழம் தர பைந்தமிழ் பாடிய கிழவியும் பழுது இல்லாதவளே. இது வந்து நம்மளுடைய ஔவையார் தனிப்பாடல்களை நம்ம முதல்லையே பார்த்துருக்கோம். ஔவையார் தனிப்பாடல்களை இந்த பாடலுக்குண்டான விளக்கம் தெளிவாக கொடுத்துருப்பேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஔவையாரை பற்றி சொல்கிறாங்க. அவர் பாடிய பாடல் கேட்டு அந்த பலாமரமும் உயிர் தெழுந்து பழங்களை தந்தச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தகைய சிறப்புடையவர், குற்றமற்றவர் இத்தகைய ஔவையார் அப்படின்னு இந்த இடத்துல ஔவையார் பற்றி சொல்லியிருப்பாங்க. இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் யார் யார் புலவர்கள்னா சொன்னாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். சிவன், உமையம்மை, அடுத்தது முருகன், கலைமகள், தேவர்கள், திருமகள், இது எல்லாமே சொல்கிறத பார்த்தோம். அடுத்தது திருமாலை பற்றி சொல்கிறத பார்த்தோம். அடுத்தது ஒவ்வொரு புலவர்கள்னு சொல்லி பார்க்குற போது சமய குரவர்களை பற்றி பார்த்தோம். காளியூர் புலவன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இவங்களுடைய பாடல்கள், மாணிக்க வாசகர், இதெல்லாமே பார்த்தோம். அடுத்தது 4000 திவ்ய பிரபந்தம் பாடிய புலவர்களை பற்றி பார்த்தோம், ஆழ்வார்களை பற்றி பார்த்தோம். அடுத்தது மூவகை கழகத்தாயிரத்து என்னென்ன புலவர்கள், எத்தனை புலவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது வள்ளுவரை பற்றியும் ஔவையாரை பற்றியும் பார்த்தோம். இது வரைக்கும் யார் யாரை பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு தெளிவாக மனசில் இருந்தது அப்படின்னா எப்பொழுதுமே இது உங்களுடைய மனசில் இருக்கும்.
போதும் போதும், கொஞ்சம் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன்.
ஒரு ஒரு தடவைக்கு ஒரு 3 தடவை அதை திருப்பி பார்த்துட்டீங்க அப்படின்னா அது எப்பொழுதுமே மனசில் இருக்கும்.
அடுத்து பால் போட்டேன். அப்புறம் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.